நமஸ்காரம். இன்னையோட proverb, you yourself as much as anybody in the entire universe deserve your love and affection. பியூட்டிஃபுல்ங்க. இது கூட நம்ம Buddha தான் சொன்னார். ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கார். ரொம்ப அருமைனா அருமை, உண்மையான ஒத்துக்கக்கூடிய விஷயங்கள். என்ன அழகாக இங்கிலீஷும் போட்டிருக்கா பாருங்க, you yourself. இதில் ஒரு சின்ன சூட்சமம் என்னன்னா, நீ ஒன்றை நேசிச்சாதான் உலகம் ஒன்னே நேசிக்கும் அப்படிங்கிறது தான் அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கார். யூனிவர்ஸில் எவ்வளோ பெரிய universe ஆனாலும் நீ ஒன்றை நேசிக்கலை அப்படின்னா யாரும் அதை விட யாரும் நேசித்து நோ யூஸ். ஸோ ஆரம்பம் எங்கே நேசிக்கணும்? உங்ககிட்ட. ஸோ நீங்கள் உங்களை நேசிக்கணும். நீங்கள் உங்களை நேசிச்சாதான், அதை நேசித்து அனுபவித்து ரசிச்சாதான் அடுத்தவா உங்களை ரசிப்பா, உங்களை நேசிப்பா. ஸோ எங்கேருந்து ஆரம்ப புள்ளின்னா நம்ம கிட்டேருந்தான் ஆரம்ப புள்ளி. இது இந்த ரேக்கி, இந்த மெடிடேஷன்லாம் நம்ம பண்ணும்போது என்னன்னா ரொம்ப தத்ரூபமாக ஆயிடுதுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு பிரயோகம் பண்ணும்போது இதெல்லாம் நம்ம கற்றுனக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு வந்து 21 days lessons உண்டு. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு 21 நாள் நீங்கள் பிரயோகம் பண்ணணும் அப்படிலாம் சொல்லுவாள். அப்போ அந்த 21 நாள் பிரயோகம் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டேன்னா, நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள், நம்ம பழகக்கூடிய எல்லாமே நம்மளோட செல்ஸுக்கிட்ட போய் உள்ளுக்குள்ளே போய் அப்படியே ஊடுருவி இருக்கு. அப்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆறுது அப்படின்னு கேட்டேன்னா, நம்ம சொன்னாலும் சொல்லாட்டாலும் நம்ம செல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அதை சொல்ல ஆரம்பிக்கிறது. இதுக்கு தான் ஒரு பெரிய ஒரு கதை இப்போ ரீசண்டாக வந்த வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். வந்து நிறைய பேர் ராம் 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 சொல்லிகிட்டே இருந்தாராம். அப்போ ராம் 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 சொல்லிகிட்டே இருக்கும்போது துக்காராம் கூட என்ன பண்ணாராம், மலம் கழிக்கும் போது கூட ராம் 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 சொல்லிகிட்டே இருந்தாராம். அப்போ ராம் ராம் சொல்றது எப்போ நிறுத்தணும் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுக்கு எப்போ அந்த ஞாபகம் மறந்து போகிறதோ அது வரைக்கும் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படின்னு பெரியவா ரமண மகரிஷி மாதிரி பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லியிருக்கா. அப்போது இந்த மலம் கழிக்க போது துக்காராம வந்து ஒரு முனிவர் வந்து சொன்னாராம், இந்த மாதிரி நீ மலம் கழிக்கும் போதெல்லாம் போய் நல்ல நாமத்தை போய் சொல்றியே, நிறுத்து அப்படின்னாராம். அப்போ அந்த முனிவர் சொன்ன பேச்சை கேட்ட உடனே துக்காராம் அப்படியே வாயை மூடின்ட்டார். ஆனா என்ன நடந்தது தெரியுமா எல்லாருக்கும்? அந்த விழுக்கக்கூடிய செல்லெல்லாம் வந்து அதெல்லாம் ராம் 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 இவ வாயை மூடிட்டார்.
துக்காராம் வாயை மூடிட்டார். ஆனால் அந்த செல்கள்லாம் என்ன ஆரம்பிச்சிருந்தான், ராம் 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 சொன்ன உடனே அப்படியே அந்த முனிவர் வந்து சாஷ்டாங்கமாக துக்காராம் கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணிட்டாராம். ஐயோ நான் சொன்னது ரொம்ப தப்பு அப்படின்னு. ஸோ அப்போ அந்த அளவுக்கு நம்ம நேசிக்கணும், அந்த அளவுக்கு நம்ம பிரயோகம் பண்ணணும் எல்லாமே. இப்போ நிறைய நீங்கள் மூல மந்திரங்கள்லாம் நீங்கள் சில பேர்லாம் இது கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், முனிவர்கள் பெரிய பெரியவாள்லாம் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு மந்திரம் இது பண்ண உபதேசம் பண்ணினான்னா இத்தனை நாள் நீங்கள் பிரயோகம் பண்ணால் அப்போ அந்த பிரயோகம் பண்ணக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அது உருவெடுக்கும் அப்படிலாம் சொல்லுவாள். இத்தனை லட்சம் நீங்கள் ஜபிக்கணும் அப்படிலாம் ஒரு கணக்கு உண்டு. ஸோ இந்த மாதிரி ஏன் அப்படி சொல்கிறா அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய செல்லுக்கு போகணும், அந்த செல்லுக்கு போகணும். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நம்ம குழந்தை பிறந்த உடனே 21 நாளோ 11 நாளோ ஒவ்வொருத்தரோட இது வகப்பிரகாதம் பேர் வச்சுட்றா, அந்த குழந்தைக்கு பேரை வச்சுட்றா. அப்போ அந்த பேரை வச்ச உடனே மறுநாளே அந்த பேரை கூப்பிட்டோடனே அந்த குழந்தை திரும்புறதோ பார்க்கறதோ கேட்கறதோ கிடையாது. அப்போது தோராயமாக ஒரு 3 மாதம் ஆறுது, 3, 3.5 மாதம் 4 மாதம் கூட ஆறுது. ஃபஸ்ட்டு அம்மா யாரு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் என்ன ஆறுது, நம்ம கூப்பிடக்கூடிய எந்த செல்ல பேராக இருக்கட்டும் என்ன வேணா இருக்கட்டும், அப்போ ஓஹோ நம்மளை தான் கூப்பிட்றா அப்படின்னு அதை புரிஞ்சுக்கிறது. அப்போ இது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டேன்னா, பிறந்து 21 நாள்ல நீங்கள் பேரை வச்சக்கப்புறம் கூட 3-4 மாதம் ஆகிறது. அப்போ இந்த 4 மாசத்துல தான் it is realising, ஓ என்ன கூப்பிட்றா அப்படின்னு நம்ம திரும்பி பார்க்கறது. அப்போ இத்தனை நாளாக it is ஊடுருவி செல்லுக்குள்ளே போகிறது. இதுதாங்க உண்மை, இதுதான் உண்மை. நீங்கள் கொஞ்சம் நல்ல யோஜனை பண்ணி பாருங்க, இது ஆமா அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி தான் எல்லாமே, எல்லா மந்திரங்களும் சரி, எல்லாமே நம்ம உடனே நம்ம கோவிலுக்கு போகிறோம், கோவிலுக்கு போயிட்டு இந்த பரிகாரம் பண்ணு அப்படின்னா அந்த பரிகாரம் பண்ண உடனே நமக்கு பலித்தம் கிடச்சிருதா அப்படின்னு கேட்குறோம். கிடையாது. ஃபஸ்ட்டு பரிகாரம் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்கோமா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் அந்த பரிகாரத்தை ஒழுங்காக பண்ணினோமா அப்படிங்கிறது அடுத்தபடி. மூணாவது அம்பாள் சுவாமி, நீங்கள் யாருக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணியிருக்காளோ அவ வந்து அது ஏத்துண்டாளா அப்படிங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் ஆனக்கப்புறம் தான் நமக்கு பலித்தம் வரும். நம்ம என்ன பண்ணுறோம், பரிகாரத்தை ஓ பண்ண சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிடுறோம். உடனே ஓகே நமக்கு வரலையே வரலையே, கடவுளுக்கு கண் இல்லை காது இல்லை, எனக்கு இப்படி தான் எல்லாம் அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். அது தப்பு. நம்ம கிட்ட முதல்ல ஆரம்பிக்கணும். நம்ம பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு தயாராகிருக்கணும். எப்படி தயாராகிருக்கணும் அப்படின்னா, இந்த பரிகாரம் பண்ணி நமக்கு எல்லாம் கிடைச்ச மாதிரி சந்தோஷப்படணும். இதுக்கெல்லாம் நாங்கள் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். அப்படி நீங்கள் வந்து நீங்கள் அந்த மாதிரி போனக்கப்புறம் நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு பலித்தம் என்னவானாலும் சந்தோஷமாக இருக்க போதும்.
பட் நம்ம என்ன பண்ணோம், இது பண்ண சொல்லிட்டா நம்ம இதை பண்ணணுமே, நம்ம இதை பண்ணணுமே அப்படின்னு தான் நம்ம ஒரு கடமை அப்படின்னு நம்ம பண்ணுறோமே வெளியே, அது நம்ம வந்து ஒரு நடந்தாச்சு, ஓ நமக்கு விட கிடைச்சாச்சு, நம்ம கிடைச்சாச்சு, சந்தோஷம்தான் நாளையிலேருந்து அப்படின்னு நீங்கள் அந்த மோடுக்கு நீங்கள் போய் பாருங்கோ. இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணி பாருங்கோ. எல்லாமே நமக்கு நடந்தாச்சு அப்படிங்கிற ஆனந்தத்தில் கொஞ்சம் நீங்கள் ட்ராவல் பண்ணி பாருங்கோ, அப்போது உங்களுக்கு தெரியும். அப்போது இந்த ட்ராவல் உங்களுக்கு நல்லா புரியணுமானா ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நேசிக்க பழகணும். நான் அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு நீங்கள் கண்ணாடியை பார்த்துட்டு hi I love you dear அப்படின்னு நீங்கள் உங்களை பார்த்து நீங்கள் சொல்லிக்கணும். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அது நீங்கள் எவ்வளோ பேர் பண்ணுறேன்னு தெரியாது, பட் அதை நீங்கள் பண்ண ஆரம்பித்ததுலேருந்தே உங்ககிட்ட மாற்றங்கள் வந்திருக்கணும். வந்திருந்தா தயவுசெய்து எனக்கு கமெண்ட் கொடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், ஏதாவது ஒரு சமையல் நம்ம பண்ணியிருக்கோம், சூப்பராக இருக்குல்ல, ஐ தி கிரேட் அப்படின்னு நீங்களே உங்களை டேப் பண்ணிக்கோங்க. ஐயோ இன்னைக்கு அழகாக மூச்சு விட்டப்பா, இன்னைக்கு நல்லபடியாக மலம் கழிச்சேன்ப்பா, இன்னைக்கு நல்லபடியாக ஒன்றுக்கு போனேன், இப்படி நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் அப்படியே சந்தோஷப்படுங்க. அந்தந்த சிஸ்டம் அதாவது ஒழுங்காக வேலை செய்கிறதுனால தான் நீங்கள் நல்லா இருக்கேன். உங்களோட மூளை நல்லா வேலை செய்கிறது. மூளைக்கு ஒரு அழகாக ஒரு thanks சொல்லுங்க. ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம அனுபவிக்கணும், ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம நேசிக்கணும், மரியாதை கொடுக்கணும். கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. இதுதான் புத்தர் அன்னைக்கே சொன்னார். ஸோ இங்கே நீங்கள் ஒழுங்காக நீங்கள் பண்ணினேள் அப்படின்னா அந்த நன்றி உணர்வு உங்கள் உடம்புக்கு இருந்தாலே நீங்கள் நன்றி உடம்போடு இருக்கேன்னு அர்த்தம். ஒன்னொன்றுத்துக்கும் நீங்கள் நன்றி சொல்லணும். ஐயோ யாரோ ஒருத்தர் புடவை கொடுத்தா அப்படின்னா, ஐயோ இன்னைக்கு புடவை கொடுத்துருக்கா ரொம்ப சந்தோஷம்ப்பா, அந்த புடவை கட்டின்னு பாவிச்ச மாதிரி நீங்கள் நினச்சிருக்கணும். அது டெய்லர்கிட்ட போய் தைச்சாச்சு அப்படின்னு நீங்கள் பாவிச்சு பாருங்க. அப்போ உங்கள் பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்க. அப்போது சில நேரங்களில் நான் கோவிலுக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், அம்பாளோட புடவெல்லாம் கட்டிட்டு சில நேரங்களில் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்கும். அப்போது நான் உடனே நான் வந்து அதை ரிப்ளிகா பண்ணி பார்ப்பேன், அந்த புடவை எனக்கு கட்டினா எப்படி இருக்கும் அப்படி. அப்படிதாங்க ரசிக்கணும். இப்படி உனக்கு அழகாக இருக்குல்ல, எனக்கும் அழகாக இருக்கும்பா அப்படின்னு நீங்கள் ரசிக்கணும். இப்படி நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் அப்போது இது வந்து செல்ஃபிஷோ இல்லை பொறாமையோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ஏன்னா இதுதான் உங்களோட கடைசி வரைக்கும் உங்களோட தான் வரப்போகிறது. இந்த உடம்பு தான், இந்த உடம்பு தான் உங்களோட கடைசி வரைக்கும் வரப்போகிறது. அதை நீங்கள் அந்த உண்மையை தெரிஞ்சிருக்கணும். உறவுகள் இல்லை, பந்தங்கள் இல்லை, உங்கள் உடம்பு தான் உங்களோட கடைசி வரைக்கும் வரப்போகுது. அப்போ இந்த கடைசி வரைக்கும் துணையாக இருக்கக்கூடிய உடம்பை நம்ம தான் நேசிக்கணும். நம்ம நேசிச்சா தான் கண்டிப்பாக 4 பேர் 10 பேர் உங்களை நேசிப்பான். கொஞ்சம் I love யூடா, I love you, I love you இப்படியே நீங்கள் கொஞ்சிக்கோங்க. யாரும் இல்லாத நேரத்தில் உட்காந்து டான்ஸ் ஆடுங்கோ, ஐ ஜாலியாக இருக்குல்ல அப்படின்னு நீங்கள் டான்ஸ் ஆடுங்கோ, தப்பே இல்லை. யார் கேலி பண்ண ஏன் கவலைப்படுறேன்?
அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்காம உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்த படுத்த படுத்த happiness is not anywhere, it is here. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இது ஹியர் அப்படின்னா லவ் your self. உங்களை நீங்கள் நேசிக்கும் போது பியூட்டிஃபுல்லான பொக்கிஷமான அந்த ஹாப்பினஸ் அப்படி பொங்கி பொங்கி வருங்க, பொங்கி பொங்கி வரும். ஏதாவது வருத்தத்தில் இருக்கேளா, ஒன்றும் வருத்தப்படாதீங்கோ. அப்படி நீங்கள் வருத்தமாக இருந்தேன்னா கொஞ்சம் நினச்சிட்டு I love you இல்லை, நீ சல்லண்டா அப்படின்னு நீங்களே உங்களை சொல்லிக்கோங்க. நீ சம்மத்துடா, நீ உனக்கு ஒன்றும் இல்லைடா அப்படின்னு நீங்கள் சொன்னேன்னா ஒன்றும் இல்லை, எல்லாமே உங்ககிட்ட தாங்க இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.